ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மோக்ஷம். தன்னில் இருக்கின்ற ஜீவசக்தி பிரம்மரந்திரத்தை திறக்காமல் அத்துடன் சென்று முட்டி அதோ கதியாக வெளியில் போய் நசித்துப் போகின்றதால்தான் செத்துப் போகின்றது. அதனால் தன்னுடைய ஜீவசக்தியை வெளியில் விடாமல் தன்னுள்ளிலேயே மேல்கதியாக நடத்தி அந்த ஜீவனால் பிரம்மரந்திரத்தை தட்டித் திறக்க வேண்டும். அவ்விதம் செய்து ஜீவன் பிரம்மரந்திரத்தில் லயித்து தானாகி தன்மயமாகி தீருகின்றதே மோக்ஷம். இவ்விதத்தில் அல்லாமல் மற்றெந்த விதத்திலும் நமக்கு மோட்சம் சித்திப்பதில்லை. ஆத்ம வணக்கம்.